ஓம் சாந்தி. முரளி தேதி 4/5/2025. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் 20/2/2005 அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியங்கள். இந்த அவ்யக்த முரளியிலிருந்து முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். முரளியின் தலைப்பு மனதார மேரா பாபா என்று சொல்லுங்கள். மனதார என்னுடைய பாபா என்று சொல்லுங்கள். மற்றும் அனைத்து அழிவற்ற கஜானாக்களின் எஜமானராகி கவலையற்ற மகாராஜாவாக ஆகுங்கள். இன்று பாக்கிய விதாதா பாப்தாதா தம்முடைய குழந்தைகளின் நெற்றியின் நடுவில் பாக்கியத்தின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியில் ஜொலிக்கின்ற தெய்வீக நட்சத்திரத்தினுடைய ரேகை காணப்படுகிறது. நெற்றியில ஜொலிக்கின்ற தெய்வீக நட்சத்திரத்தின் ரேகை காணப்படுகிறது. ஒவ்வொருவரின் கண்களிலும் ஸ்நேகம் மற்றும் சக்தியின் ரேகைகளை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். வாயில் சிரேஷ்டமான வார்த்தைகளின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இதழ்கள் மீது இனிய புன்முறுவலின் ரேகை ஜொலித்து கொண்டிருக்கிறது. மனதில் திலாராமின் அன்பில் மூழ்கிய ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். கைகளில் சதா சர்வ கஜானாக்களின் நிரம்பிய நிலையின் ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். காலில் ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானத்தினுடைய ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். அத்தகைய சிரேஷ்ட பாக்கியம் முழு கல்பத்திலும் யாருக்கும் இருக்காது. குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த சங்கமயுகத்தில் அப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கின்றார் பாபா. அதுபோல தன்னுடைய பாக்கியத்தை நீங்கள் அனுபவம் செய்கின்றீர்களா? இவ்வளோ சிரேஷ்ட பாக்கியத்தினுடைய ஆன்மீக நஷாவை அனுபவம் செய்கின்றீர்களா? மனதில் தானாகவே பாடல் ஒலிக்கிறது, ஆஹா என்னுடைய பாக்கியம், இந்த சங்கமயுகத்தின் பாக்கியம் அழிவற்ற பாக்கியமாக ஆகிவிடுகிறது. ஏன்? ஏனென்றால் அழிவற்ற தந்தை மூலம் அழிவற்ற பாக்கியம் கிடைத்துள்ளது. ஆனால் இந்த சங்கமயுகத்தில் மட்டுமே அதை நீங்கள் அனுபவம் செய்கின்றீர்கள். இந்த விசேஷமான சங்கமயுகத்தினுடைய பிராப்தி மிக சிரேஷ்டமானதாகும். ஆக அத்தகைய சிரேஷ்ட பாக்கியத்தினுடைய அனுபவம் சதா இமர்ஜ் ஆகி இருக்கிறதா, அல்லது சில நேரம் உள்ளடங்கி சில நேரம் வெளிப்படையாக இருக்கின்றதா? மேலும் புருஷார்த்தம் என்ன செய்தீர்கள்? இவ்வளோ பெரிய பாக்கியத்தின் பிராப்திக்கான புருஷார்த்தம் எவ்வளோ சுலபமானதாக ஆகிவிட்டதுன்றார் பாபா. அப்போ இவ்வளோ பெரிய பிராப்திகளை நம்ம அடைவதற்கு என்ன முயற்சி பண்ணுன்றார்.
இவ்வளோ பெரிய பாக்கியத்தின் பிராப்திக்கான முயற்சி எவ்வளோ சுலபமானதாக ஆகிவிட்டது. மனதால் மட்டும் அறிந்து கொண்டு விட்டீர்கள், நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர், என்னுடையவர் என ஏற்றுக்கொள்ள வேண்டும் மற்றும் அதிகாரி ஆகிவிட வேண்டும். அதிகாரமும் எவ்வளோ பெரியது, யோசித்து பாருங்கன்றார். என்னென்ன கிடைத்தது என யாராவது கேட்கிறார்கள். அப்போ என்ன சொல்வீர்கள்? எதையெல்லாம் அடைய வேண்டுமோ அவை அனைத்தையும் அடைந்து விட்டேன். பரமாத்மா கஜானாவில் கிடைக்காத பொருள் என்று எதுவுமே இல்லை. இந்த சங்கமயுகத்தினுடைய தான் பிராப்தி ஸ்வரூபத்தினுடைய அனுபவம் என்றார். சங்கமுகத்தில் அனுபவம் செய்யவில்லை என்றால் வருங்காலத்திலும் அது இருக்க முடியாது. ஏன்? வருங்கால பிராலப்தம், ஆனால் பிராலப்தம் பலன் இந்த முயற்சியின் சிரேஷ்ட, இந்த புருஷார்த்தத்தின் சிரேஷ்ட கர்மத்தின் மூலம் உருவாகிறது. கடைசியில் அனுபவ சொரூபம் ஆகிவிடுவீர்கள் என்று அப்படி கிடையாது. சங்கமயுகத்தினுடைய நீண்டகால அனுபவம் வேணுன்றார் பாபா. இப்போ நம்ம சங்கமயுகத்தில் நாம் முயற்சி செய்கிறோம், சிரேஷ்ட கர்மத்தை செய்கிறோம். பிறகு அதன் மூலமாகத்தான் நமக்கு வருங்காலத்தில் கூட அந்த பிராப்தி என்பது நமக்கு கிடைக்குது. அதனால் பாபா என்ன சொல்கிறாருன்னா, சங்கமயுகத்தில் நீண்டகால அனுபவம் இதுன்றார். ஜீவன் முக்தி நிலையின் விசேஷ அனுபவம் இந்த சங்கமயுக இந்த சமயத்தினுடையதாகும். கவலையற்ற மகாராஜா ஆவதன் அனுபவம் இப்பொழுதுதான். ஆக அனைவரும் கவலையற்ற மகாராஜாக்களா அல்லது கவலை ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறார். எப்பொழுது வள்ளலின் குழந்தையாக ஆகிவிட்டீர்களோ அப்ப கவலை என்ன மீதி இருக்கும்? மேரா பாபா என்று ஏற்றுக்கொண்டீர்கள். மற்ற கவலைகளின் அநேக கூடைகளின் சுமை இறங்கிவிட்டது. சுமை உள்ளதா என்ன அப்படின்னு பாபா கேட்கிறார். இயற்கையினுடைய விளையாட்டையும் பார்க்கின்றீர்கள். ஆனால் கவலையற்ற மகாராஜாவாக ஆகி சாட்சியாக இருந்து விளையாட்டை பார்க்கின்றீர்கள். உலகத்தவரோ பயப்படுகிறார்கள், என்னவாகுமோ தெரியலையே. உங்களுக்கு பயம் இருக்கா, பயப்படுகின்றீர்களா என்று பாபா கேட்கிறார். நிச்சயம் மற்றும் கவலையற்ற நிலை. எது நடக்குமோ அது நல்லதிலும் நல்லதாகவே நடக்கும். ஏன்? திரிகால தரிசியாகி ஒவ்வொரு காட்சியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இன்று என்ன நடக்கிறது, நாளை என்ன நடக்கப் போகுது, இதை நீங்கள் அறிந்து கொண்டு விட்டீர்கள். புதிகம் வந்தே தீரும். உலகத்தவர்கள் கேட்பார்கள், வருமா வருமா என்பது. நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள்? அது இப்பொழுது வந்தே விட்டது. எனவே என்னவாகும் என்ற கேள்வியே இல்லை. பொன்னிகம் வரத்தான் போகிறது என்று உங்களுக்கு தெரியும். இரவுக்கு பின் இப்பொழுது சங்கமம், அதிகாலை வேலை, அமிர்த வேலைக்கு பிறகு பகல் வந்தே ஆக வேண்டும் என்றார். யாருக்கெல்லாம் நிச்சயம் இருக்கோ அவர்கள் கவலையற்று இருப்பார்கள்.
எந்த ஒரு கவலையும் இருக்காது, கவலையற்றவராகவே இருப்பார்கள். உலகை படைப்பவர் மூலம் படைப்பினுடைய தெளிவான ஞானம் உங்களுக்கு கிடைத்து விட்டது என்றார் பாப்தாதா. அனைத்து சிநேகி குழந்தைகளுக்கும் சகயோகி குழந்தைகளுக்கும் தொடர்பில் உள்ள குழந்தைகளுக்கும் தங்கள் அதிகாரத்தை பெறுவதற்காக தங்கள் வீட்டில் வந்து சேர்ந்துள்ளனர் என்பதற்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாப்தாதாவின் அன்பு குழந்தைகளை விட அதிகமா அல்லது குழந்தைகளின் அன்பு பாப்தாதாவை விட அதிகமா? யாருடைய அன்பு அதிகம் அப்படின்னு பாபா கேட்கிறார். உங்களுடையதா தந்தையினுடையதா? பாபா சொல்கிறார், குழந்தைகளுடையது அதிகம். நீங்களும் தூரத்திலிருந்து வந்திருக்கின்றீர்கள், ஆனால் பாப்தாதாவோ பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கிறார். அதனுடன் ஒப்பிடும் பொழுது அமெரிக்கா என்பது என்ன? அமெரிக்கா தூரமா பரந்தாமம் தூரமா? அனைவரை காட்டிலும் தூர தேசத்தவர் பாப்தாதா. குழந்தைகள் நினைக்கிறார்கள், உடனே பாபா ஆஜராகி விடுகிறார். பாபா குழந்தைகளிடம் எதை விரும்புகிறார்? ஒவ்வொரு குழந்தையும் சுயராஜ அதிகாரி ஆக வேண்டும். மனம் புத்தி சமஸ்காரத்தினுடைய எஜமானன் ஆக வேண்டும், ராஜா ஆக வேண்டும். எப்பொழுது விரும்புகின்றீர்களோ, எங்கே விரும்புகின்றீர்களோ, எப்படி விரும்புகின்றீர்களோ அப்படி மனம் புத்தி சமஸ்காரத்தை மாற்றம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். மன இறுக்கமற்ற வாழ்க்கையினுடைய அனுபவம் சதா இமர்ஜ் ஆகி இருக்க வேண்டும். பாப்தாதா பார்க்கிறார், சில நேரம் மர்ஜ் ஆகிவிடவும் செய்கிறது. யோசிக்கின்றார்கள், இதை செய்யக்கூடாது, இது சரி, இது தவறு என்று. ஆனால் யோசிக்கின்றார்களே தவிர சொரூபத்தில் கொண்டு வருவதில்லை. சில நேரம் செய்கிறீர்கள், ஆன்மீக உரையாடல் செய்கின்றீர்கள் இல்லையா? அப்போது குழந்தைகள் பலர் சொல்கிறார்கள், நேரம் வந்தால் சரியாகிவிடும் பாபா. இதுக்கு பாபா சொல்றார், நேரம் என்பது உங்களுடைய படைப்பு, நீங்களோ மாஸ்டர் படைப்பவர் இல்லையா? ஆக மாஸ்டர் படைப்பவர் படைப்பினுடைய ஆதாரத்தில் செல்வதில்லை. மாஸ்டர் படைப்பவராகிய நீங்கள் சமயத்தை அருகாமையில் கொண்டு வர வேண்டும். ஒரு வினாடியில மனதின் மாலிக்காகி மனதுக்கு கட்டளையிட முடியுமா என்று பாபா கேட்கிறார். மனதை ஒருமுகப்படுத்த முடியுமா? முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா? அல்லது வைப்பது முற்றுப்புள்ளி, ஆனால் அது கேள்விக்குறியாகி விடுகிறதா? ஏன், என்ன, எப்படி, இது என்ன, அது என்ன என்பது போல் ஆச்சரியத்தின் ஒரு சிறு அளவு கூட இருக்கக்கூடாது. முற்றுப்புள்ளி என்றார் பாபா. ஒரு வினாடியில பாயிண்டாக ஆகிவிடுங்கள், வேறு எந்த முயற்சியும் தேவையில்லை என்றார். ஒரு சொல்ல மட்டும் அபியாசத்தில் கொண்டு வாருங்கள். பாயிண்ட் பாயிண்ட் சொரூபமாக வேண்டும். வீணானவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மற்றும் என்ன மகா வாக்கியம் கேட்கிறீர்களோ அந்த பாயிண்ட் பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். வேறு எந்த ஒரு கஷ்டமும் இல்லைன்றார் பாபா.
பாயிண்டை நினைவு வையுங்கள், முற்றுப்புள்ளி வையுங்கள், புள்ளி ஆகிவிடுங்கள். இந்த அபியாசத்தை நாள் முழுவதும் இடையிடையே செய்யுங்கள். எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலும் இதை செஞ்சு பாருங்கன்றார் பாபா. எப்போ இந்த அபியாசத்தை அடிக்கடி செய்கின்றீர்களோ அப்பொழுதுதான் வரவிருக்கும் கடைசி சமயத்தில் முழு பாயிண்ட்ஸ் பெற முடியும். பாஸ் வித் ஆனர் ஆகிவிடுவீர்கள். இதுதான் பரமாத்மா படிப்பு, இதுதான் பரமாத்மா பாலனை என்றார் பாபா. டிராமாவில் இந்த ஒரு வாய்ப்பு வைக்கப்பட்டுள்ளது. கடைசியில் வந்திருந்தாலும் வேகமாக சென்று முதலில் வர முடியும் வாய்ப்பு உள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்பவர்களை பாப்தாதா சான்சலர் என்று சொல்கிறார். எனவே நீங்கள் சான்சலர் ஆகுங்கள். இன்று இந்த தேசத்தின் மற்றும் வெளிநாடுகளின் அநேக விஐபிகள் வந்துள்ளனர். எதற்காக அழைப்பிதழ் தந்தார்கள் தெரியுமா? பாருங்கள், அழைப்பிதழோ அநேகருக்கு கிடைத்தன. ஆனால் வரக்கூடிய நீங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றீர்கள். ஏன் பாப்தாதா நினைவு செய்தார்? ஏனென்றால் பாப்தாதாவுக்கு தெரியும், யாரெல்லாம் வந்திருக்கின்றார்களோ அவர்கள் சிநேகி சகயோகியிலிருந்து சகஜ யோகியாகக்கூடிய தகுதி உள்ளவர்கள். தைரியம் வைப்பீர்களானால் நீங்கள் சுலபமாக யோகி ஆகி மற்றவர்களுக்கும் கூட சகஜ யோகத்தினுடைய மெசஞ்சர் ஆகி மெசேஜ் கொடுக்க முடிகின்றார். மெசேஜ் கொடுப்பது என்றால் காட்லி மெசேஞ்சர் ஆவதாகும், அதை இறை தூதுவர் ஆவதாகும். ஆத்மாக்களை துக்கம் அசாந்தியிலிருந்து விடுவிக்க வேண்டும். எந்த ஒரு ஆத்மாவையும் துக்கம் அசாந்தியிலிருந்து விடுவிப்பதற்கான ஆசீர்வாதங்கள் மிக அதிகமாக கிடைக்கின்றன என்றார் பாபா. ஏதோ ஒரு ஆத்மா வந்து நீங்கள் துக்கம் அசாந்தியிலிருந்து விடுவிக்கிறேன்னா அப்போ நிறைய ஆசீர்வாதங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதனால் அதீந்திரிய சுகம், உள்ளார்ந்த குஷியினுடைய ஃபீலிங் நிறைய வருகிறது. ஏன்? ஏனென்றால் குஷியை பகிர்ந்தீர்கள் இல்லையா? குஷியை பகிர்ந்தளிப்பதன் மூலம் குஷி அதிகரிக்கின்றது. அனைவரும் குஷியாக இருக்கின்றீர்களா? விசேஷமாக பாப்தாதா விருந்தாளிகளிடம் இல்லை, அதிகாரிகளிடம் கேட்கிறார். தன்னை விருந்தாளி என புரிந்து கொள்ளக்கூடாது, அதிகாரி என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அனைவரும் குஷியாக இருக்கின்றீர்களா? ஆம், வந்திருக்க உங்களை கேட்கிறோம். சொல்லும் பொழுது விருந்தாளி என சொல்லலாம். ஆனால் நீங்கள் விருந்தாளிகள் அல்ல, விருந்தாளிகள் இல்லை, மகானாகி மகானாக ஆகப் போகின்றவர்கள். அனைவருக்கும் நன்றாக குஷியை நீங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும். எவ்வளோ பகிர்ந்தளிக்கின்றீர்களோ அவ்வளோ அதிகரிக்கின்றார் பாபா. பாப்தாதா எப்பொழுதும் டீச்சர்களுக்கு சொல்கிறார், டீச்சர்கள் என்றால் அவர்களின் தோற்றத்தின் மூலம் வருங்காலம் காணப்பட வேண்டும். அத்தகைய டீச்சர்கள் தான் இல்லையா என்று பாபா வந்து கேட்கிறார். நல்லது, இல்லறத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சேவைக்கு நிமித்தமாக ஆகியிருந்தாலும் சரி, அனைவரும் பாப்தாதாவுக்கு சமமாக ஆகக்கூடியவர்கள், நிச்சய புத்தி உள்ள வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்றார் பாபா. அடுத்ததாக பாபா இரட்டை வெளிநாட்டு நிமித்தமாக உள்ள பெரிய சகோதரிகளிடம் பேசுகின்றார்.
நல்லது, சேவைக்கான நிரூபணம் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். இதன் மூலம்தான் சப்தம் பரவுன்றார், அதாவது செய்தி பரவும். அனுபவம் சொல்வதால் மற்றவர்களின் அனுபவங்களும் அதிகரிக்கும். ஆக பாப்தாதா குஷி அடைகிறார். வெளிநாட்டு சேவையில் நிமித்தமாக இருப்பவர்கள் நல்ல ஊக்க உற்சாகத்துடன் சேவையில் பிஸியாக இருக்கின்றார்கள். இந்த தேசத்திலிருந்து சென்றிருக்கின்றார்கள். ஆனால் வெளிநாட்டினரின் சேவையை அந்த மாதிரி நிமித்தமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டை சேர்ந்தவர்களைப் போலவே தன்னுடையவர் என்ற அனுபவத்தை கொடுக்கின்றீர்கள் என்றார். எல்லையற்ற சேவாதாரி நீங்கள், பொறுப்போ உலகம் முழுவதுக்குமானது இல்லையா? ஆக பாப்தாதா வாழ்த்துக்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார், செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இனியும் மிக நன்றாகவே பறந்து கொண்டும் பறக்க வைத்து கொண்டும் இருப்பீர்கள். அடுத்ததாக பாபா பர்சனலாக வந்து சில பேரை வந்து மீட் பண்ணுறாரு, தனிப்பட்ட சந்திப்பு. அனைவரும் புனிதமான மகிழ்ச்சி நிறைந்த அன்னப்பறவைகளாக இருக்கின்றீர்கள். அன்னப்பறவையினுடைய வேலை என்னவாக இருக்கு? அன்னப்பறவையிடம் நிர்ணயிக்க சக்தி அதிகம் இருக்கின்றார். அதை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி அதிகம் இருக்கு. நீங்களும் புனிதமான மகிழ்ச்சியான அன்னப்பறவைகள், வீணானவற்றை முடித்து விடக்கூடியவர்கள் மற்றும் சக்திசாலியாகி மற்றவர்களையும் சக்திசாலியாக ஆக்கக்கூடியவர்கள். அனைவரும் எவர் ஹாப்பியாக இருக்கின்றீர்களா? எவர் எவர் ஹாப்பி. இப்பொழுது ஒருபோதும் துக்கத்தை வரவிடக்கூடாது. துக்கத்திற்கு விவாகரத்து நீங்கள் விவாகரத்து கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போதுதான் மற்றவர்களின் துக்கத்திற்கு நிவாரணம் அளிப்பீர்கள் இல்லையா? எனவே சுகமாக இருக்க வேண்டும், சுகம் கொடுக்க வேண்டும். இந்த காரியம் செய்வீர்கள் இல்லையா? இங்கிருந்து என்ன சுகம் கிடைத்ததோ அதை சேமித்து வைக்க வேண்டும். எப்பொழுது எது நடந்தாலும் பாபா, இனிமையான பாபா, துக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் பாபா என்று சொல்லுங்கள். தன்னிடம் வைத்துக் கொள்ள வேண்டாம். கெட்ட பொருளை வைத்துக் கொள்வார்களா என்ன? ஆக துக்கம் கெட்டது இல்லையா? எனவே துக்கத்தை வெளியேற்றி விடுங்கள், சுகமாக இருங்கள் என்றார் பாபா. நடமாடும் பொழுதும் சுற்றி வரும்பொழுதும் சுகம் கொடுத்து கொண்டே இருங்கள். எவ்வளவோ உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றார். இது போல நீங்க சுகம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படின்றார். இப்போது புன்சிரியுங்கள், இப்படி புன்சிரித்து கொண்டே இருக்க வேண்டும், குஷியில நடனமாடுங்கள் என்றார் பாபா. நல்லது. வரதானம், நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் ஏறும் கலையின் அனுபவம் செய்யக்கூடிய ராஜ்ய அதிகாரி ஆகுக. நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் ஏறும் கலையினுடைய அனுபவம் செய்யக்கூடிய ராஜ்ய அதிகாரி ஆகுக. விளக்கம்: நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலை இருக்குமானால் ஒவ்வொரு அடியிலும் ஏறும் கலையினுடைய அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். ஒவ்வொரு சங்கல்பத்திலும் சேவை இருக்குமானால் வீணானவற்றிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள்.
சேவை என்பது வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக ஆகிவிடும். எப்படி சரீரத்தில் அனைத்து அங்கங்களும் அவசியமாக இருக்கின்றனவோ அதுபோல பிராமண வாழ்க்கையில விசேஷமான அங்கம் சேவையாகும். அதிக சேவைக்கான வாய்ப்புகள் கிடைப்பது, சேவாஸ்தானங்கள் கிடைப்பது, சேவைக்கான குழு கிடைப்பது, இதுவும் கூட பாக்கியத்தினுடைய அடையாளமாகும். அந்த மாதிரி சேவைக்கான பொன்னான வாய்ப்பை பெறுபவர்கள் தான் ராஜ்ய அதிகாரியாக ஆவார்கள் என்றார் பாபா. ஸ்லோகன்: பரமாத்மா அன்பின் பாலனையின் சொரூபம் சகஜ யோகி வாழ்க்கையாகும். இப்போ பாபாவினுடைய அன்பினுடைய பாலனை நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு உதாரண பாபா என்ன சொல்ற, சகஜ யோகி வாழ்க்கை. இதுதான் பரமாத்மா அன்பினுடைய பாலனையின் சொரூபன்றார். அவ்யக்த இஷாரா: ஆன்மீக ராயல்டி மற்றும் தூய்மையினுடைய பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். பவித்ரதா என்பது பிராமணர்களாகிய உங்களுடைய அனைத்திலும் பெரிய அலங்காரமாகும். சம்பூர்ண பவித்ரதா உங்கள் வாழ்க்கையின் அனைத்திலும் பெரியதிலும் பெரிய ஆஸ்தி, ராயல்டி மற்றும் பர்சனாலிட்டி ஆகும். இதை தாரணை செய்து எவர் ரெடி ஆவீர்களானால் இயற்கை தன்னுடைய வேலையை ஆரம்பித்துவிடும். தூய்மையின் பர்சனாலிட்டியால் நிரம்ப பெற்ற ராயல் ஆத்மாக்கள் பண்பாட்டின் தேவி என அழைக்கப்படுவார்கள். ஓம் சாந்தி.